அப்பேற்பட்ட ஆம்பளை கிடையாது நான். ஊர் பூரா லாக்டவுன், பஸ்ஸு ஓடாது. இவ கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா விட்டு ஓட முடியாது. அவன் அண்ணன் தம்பி என்னன்னு கேட்டு, இவளுக்கு கணவனே இல்லையே, இவனுக்கு எப்படி பிள்ளை பிறந்தன்னு யாரும் தப்பா நினைக்காதீங்க, அவ இப்ப மாசமா இருக்கான்னு சொல்லி கணவன் இறந்த பிறகும் கூட அவனை நம்பி வந்த பெண்ணுக்கு மான மரியாதையை தேடி தந்தது அந்த காலம் சார். இன்னைக்கு அந்த பழக்க வழக்கம் இருக்கா சார் உங்கள்கிட்ட? கணவன்னா யாருன்னே தெரியாம சுத்தக்கூடிய காலம் இந்த காலம்னு சொன்னா சத்தியமா சொல்றேன், 1000 ரூபாய் ஏன்ட்ட இல்லாட்டினாலும் எங்க நடுவர் முத்தண்ணன்ட்டு வாங்கி உங்கள்கிட்ட கொடுக்குறேங்க. ஏன் தெரியுமா அதை சொல்றேன்? எங்க டீம் தான் ஜெயிக்க போதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறது அந்த இருக்கிற ஏமாளி. எங்களுக்கு தீர்ப்பு தர போறது குக்கு வித்து கோமாளி. அதனால அவர்கிட்ட நான் பிரைஸ் வாங்கி தர்றேன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
சரம் சரமாய் தமிழ் பாடும். உன்னை மறப்பேனா, உன்னை பாடாதிருப்பேனா, என்னைத்தான் எரித்தாலும் எரிகின்ற நெருப்பினிலே உன்னைத்தான் காணும் உலகம் தமிழ் தாயே. வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமா வீற்றிருக்க நமக்குள் முத்தாக பிறந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழுக்கு என் கரம் சரம் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். அடடா, தமிழுக்கு வாழ்த்து சொன்ன கை தட்டின அந்த 28 பேருக்கு நன்றி. கையை தட்டாம உட்கார்ந்தவங்களுக்கு நன்றி. நல்லா கை தட்டுங்க, ஒன்றும் வஞ்சனையை வைக்காதீங்க. அதுலேயும் குறிப்பாக இங்கே இருக்கிற தாய் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு டிப்ஸை சொல்கிறேன். இங்கே இருக்க பெண்கள் நீங்கள் நல்லா கை தட்டினீங்கன்னா கூந்தல் நல்லா வளரும். அங்கே பாருங்க, ஒரு அக்கா தட்டிவிட்டு உடனே இழுக்கிறாங்க. உடனே எப்படி வளரும்? ஒரு 10 நாள் கழிச்சு போய் கண்ணாடியில் பாருங்க, அது பாட்டில் வளர்ந்துருக்கும். அன்னைக்கு அப்படி தானே ஒரு ஊரில் போய் சொன்னேன்னே, தெரியாதனமா சொன்னேன், இங்கே இருக்கிற பெண்கள் நல்லா கை தட்டினா கூந்தல் வளரும். நல்ல ஒரு அக்கா வேகமாக தட்டிவிட்டு இழுத்துச்சு, கையோட வந்துடுச்சு. சவுரி முடி வச்சிருக்க அதே மரம் பிடிச்சி இழுத்து அந்த மரம்லாம் இல்லாமல் வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல்லுங்கிற கதையாக ரொம்ப அழகாக ரசிக்கிறீங்க. நடுவரில் என்னை பொறுத்தவரையில் ஒரே ஒரு விஷயந்தான், கருங்கல், செங்கல், பாறாங்கல், திங்கல், பொங்கல், இப்படி எத்தனை கல் இருந்தாலும் மக்கள் மனமகிழ்ச்சியோட வாழ்கிற ஒரே கல் தமிழ்நாட்டிலே நம்ம நாமக்கல்லுங்கிறத நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கூட்டம். இந்த பக்கோடா தின்னுட்டு யோசிச்சேன் இது.
பார்த்தீங்களா, உங்கள் ஊருக்கு இப்படி வருது பொங்கல் செங்கல். ம்,
நடுவரில் அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு ஒரே ஒரு வித்தியாசம் தான்.
நான் கூட ஏதோ கிரானைட் அதிபர் நினச்சிட்டேன், கல்லா வரவும்.
ஆடி போய் ஆவணி வந்தால் அவன் டாப்பில் வருவாங்கிறது ஒரு காலம். ஆண்ட்ராய்டு ஃபோனை வாங்கி அடுப்பில் போடு அவன் டாப்பில் வருவாங்கிறது தான் இந்த காலம். அந்த மாதிரி காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. உண்மையா இல்லையா? நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உண்மையாக இருந்தால் கைதட்டுங்க. இந்த ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் தான் நாடு நாசமாக போச்சுங்கிறவங்களாம் நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்ப்போம். அடடா, எவ்வளோ பேர் கை தட்டுறாங்க பார்த்தீங்களா? இல்லை என்ன ஒரு பெரிய வித்தியாசம்னா கைத்தட்டின எல்லாத்தையுமே இந்த ஃபோன் இருக்குது. அதுதான் இப்போ பெரிய சிக்கலே. காலம் அந்த மாதிரி மாறி போச்சு சார். என் அன்பு சகோதரி நித்யா வந்தாங்க, ரொம்ப அழகாக நிறையா விஷயங்கள் அட்டிக்கு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் சொன்னாங்க, ஜல்லிக்கட்டு நாங்கள் போராடி பெற்றோம், போராடி பெற்றோம். ஒரே ஒரு விஷயம் நீங்கள் நினச்சி பாருங்க, அந்த காலத்தில் ஜல்லிக்கட்டுக்கு எந்தாவது போராட்டம் நடந்துச்சா? உரிமையோட விளையாண்டுக்கிட்டு இருந்த விளையாட்டை விளையாட விடாமல் பண்ணி போராடி வாங்கக்கூடிய ஒரு காலத்தில் நம்ம இருக்கோங்கிறத அவங்களே சொல்லிட்டு போயிருக்காங்களே, இது நல்ல காலம்னு சொல்ல முடியுமா சார்?
யோசனை பண்ணி பாருங்க. ஏறு தழுவுதல்னு அதுக்கு ஒரு பேர் வச்சான் தமிழ. நீங்கள் ஜல்லிக்கட்டுக்கு இன்னொரு பேர் ஏறு தழுவுதல். அந்த காளினுடைய திமிழ் இருக்கு பார்த்தீங்களா, அதை அப்படி பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணுவான். நம்ம ஜல்லிக்கட்டுனாலே நார்மலாக அந்த காளை மாடுகளை நம்ம துன்புறுத்துறதா நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது கிடையாது. ஜல்லிக்கட்டில் அந்த காளை வேகமாக வர்றப்ப அந்த திமிழை பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணுவான் பாருங்க. சின்ன குழந்தை அவர் அப்பாவோட முதுகுல ஏறி உட்காந்து போகிறப்ப ஒரு சந்தோஷம் அடையும் பார்த்தீங்களா. அதுதான் ஒவ்வொரு தமிழனும் விளையாடுறான். அந்த ஜல்லிக்கட்டை கூட இன்னைக்கு போராடி பெறக்கூடிய சூழலில் நாம் இருக்கமே. இந்த காலம் நல்ல காலமாக இருக்குதா இல்லையாங்கிறத நீங்களே கேட்டுக்கங்க. அதில் இன்னொரு விஷயம் சொன்னாங்க, கலர்ஃபுல்லான வாழ்க்கை இந்த காலம். கலர்ஃபுல்லான வாழ்க்கை, வாழ்க்கையில் மட்டுமா கலர்ஃபுல் இருக்குது? சாப்பிட்ற சாப்பாட்லேயும் தானே இன்னைக்கு கலர் கொண்டாந்து சேர்த்து விட்டீங்க. உண்மையா இல்லையா? விரும்பி சாப்பிட்ட பஞ்சு மிட்டாய் இன்னைக்கு சாப்பிட முடியல சார். கேட்டால் அந்த கலரில் கெமிக்கல் இருக்குங்கிறான், எதையுமே திங்க விட மாட்டேங்கிறான். அப்போ ஒரு காலத்தில் உணவே மருந்துன்னு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு மருந்தே உணவாகி போச்சே. இந்த காலம் நல்ல காலமாக இருக்குமாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். யோசனை பண்ணி பாருங்க. இன்னொன்று சொன்னாங்க, அந்த காலத்தில் பெண்களுக்கெல்லாம் கள்ளிப்பால் கொடுத்தீங்க, கள்ளிப்பால் கொடுத்தீங்க. இந்த காலத்தில் கொடுக்கல. ஏன் கொடுக்கல? நீங்கள் சாப்பிட்ற பால்லையே விஷம் இருக்குது, நாங்கள் தனியாக வேறு எதுக்கு கள்ளிப்பாலை கொடுக்கணும்? பாக்கெட் பால்லையே அவ்வளவு இருக்குது. அதனால தான் நாங்கள் கள்ளிப்பால் கொடுக்கறதில்ல. அதுலேயும் மீசை தாடி வச்சுக்கிட்டு பார்க்கறதுக்கு அப்படியே கருப்பசாமி மாதிரி இருப்பாங்களாம். சொல்கிறதா சொன்னீங்களே, கேவலமான ஒரு பேரை சொல்லப்படாது. மீச தாடி இருந்தால் அவரை பார்க்கறதுக்கு சாமி மாதிரி இருக்காருன்னு நீங்களே சொல்லிட்டீங்களம்மா. அது அப்புறம் அந்த தோரணை எப்படி மோசமாக இருக்க முடியும்? அப்போ இந்த காலம் சிறந்த காலமாக இல்லையா? யோசனை பண்ணி பாருங்கள். எதை எடுத்தாலும் சரி சார், அந்த காலத்தில் இருக்கிற ஒரு மனமகிழ்ச்சி இந்த காலத்தில் கிடையாது. அதுதான் நாங்கள் நிதர்சனமாக சொல்ல வரோம். ஒரு காலகட்டத்தில் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தோம். இந்த காலம், இந்த கொரோனா காலகட்டம் வந்துச்சு பார்த்தீங்களா? சத்தியமாக சொல்கிறேன் சார், இந்த கொரோனா காலகட்டம் வந்ததுக்கப்புறம் அவ்வளோ சிக்கல். எங்கள் ஊரில் என் சித்தப்பா ஒருத்தர் திருப்பூரில் பனியன் கம்பெனி வச்சிருக்காருன்னு. இந்த கொரோனா காலகட்டம் லாக்டவுன் எல்லாத்தையும் மூடிட்டாங்கல்ல, என் சொந்த ஊருக்கு அவர் கிளம்பி வந்து, சத்தியமாக நம்ப மாட்டீங்க, கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா போய்டும்னு சொன்னாங்கல்ல, எங்கள் ஊரில் அவரே தினந்தோறும் கபசுர குடிநீரை காய்ச்சி 150 குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுத்தாரு.
அப்படியா? ஆ
அவருக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. நான் பார்த்து கேட்டேன், ஏன் சித்தப்பா நம்ம ஊரில் மொத்த தலைக்கட்டு 1000 இருக்குது, இந்த 150 குடும்பத்துக்கு மட்டும் ஏன் கபசுர குடிநீர் கொடுத்தேன்னு கேட்டேன். அதுக்கு எங்கள் சித்தப்பா சொன்னார் ஒரே பாயிண்ட், இந்த 150 பேர் தான் ஏன்ட்ட வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கானுவோ, இவன் கொரோனா வந்து செத்து போயிட்டா யார்கிட்ட போய் நான் வசூல் பண்ணுறது, இவனுக்காக பார்த்து கொடுத்தார். சுயநலம் சார்ந்த வாழ்க்கையாக போச்சு சார் இந்த காலகட்டம். மகிழ்ச்சிங்கிறதே கிடையாது. குடும்ப உறவுகள் சந்தோஷம் இருக்கா சார்? அன்னைக்கு சொன்னாங்களே, தாத்தா பாட்டி 16 பிள்ளை 17 பிள்ளைன்னா சலிப்பு இல்லாதனால தானே பெத்தாங்க. அப்போ அந்த இல்லற வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கனால தான் பெத்தாங்க. நீங்க உன்னோட நிறுத்துறீங்கன்னா என்ன அர்த்தம்? சலிப்பு தட்டி போச்சுன்னு அர்த்தம். அப்போ இந்த காலம் எப்படி மகிழ்ச்சின்னு சொல்ல முடியும்? யோசனை பண்ணி பாருங்க. அன்னைக்கு பாருங்க, நீங்க கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வந்தாலும் காலையில வந்து சாயங்காலம் மறைஞ்சிரும் சார். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இந்த கொரோனா காலகட்டம் என் ஒய்ஃபு சாப்பாடு வச்சானே, சாப்பிட்றேன், உப்பும் இல்லை உரப்பும் இல்லை, கோவம் வருமா வராது?
ஆ
விட்டேன் ஓங்கி ஒரு அறை. தைரியத்தில் அடிச்சேன்னு நினைக்காதீங்க, அப்பேற்பட்ட ஆம்பளை கிடையாது நான்.
ஊர் பூரா லாக்டவுனு, பஸ்ஸு ஓடாது. இவ கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா விட்டு போட முடியாது, அவன் அண்ணன் தம்பி என்னான்னு கேட்டுட்டு கட்டையை தூக்கிட்டு இங்கே வர முடியாது. அந்த தைரியத்தை அடித்தேன். ஃபோனை எடுத்துட்டு சைடில் போய் அழுதானே. சரி ஃபோனில் தானே பேசுகிறா பேசணும்னு விட்டுட்டேன். ஒரு அரை மணி நேரம் இருக்கும். ஒரு ஜீப்பில் 4 பேர் வந்து இறங்குனாங்க. யாரா பேராசிரியர் அபு? நான் தான் சார். சாப்பிட்ற சாப்பாட்டில் உப்பு இல்லை உரப்பு இல்லைன்னு சொன்னியா? ஆமாம். ஏறுறா வண்டியில் உனக்கு கொரோனா இருக்குன்னு கொண்டு போய் தர்மாஸ்பத்திரியில் விட்டு 16 நாள் குவாரண்டைனில் போட்டு அடைச்சி விட்டானுங்களே. இந்த காலம் நல்ல காலம்னு பேச முடியுமா சார்? நீங்கள் சொன்னீங்களே பிரசவம் என்ன, அன்னைக்கு பாருங்க ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் பிரசவ வார்டுன்னு தனியாக சொல்லவே தேவையில்லை. ஏன்னா தாய் ஒரு பக்கம் அழுவும், பிள்ளை ஒரு பக்கம் அழுவும். இங்கே தான் பிரசவ வார்டுன்னு நம்ம எல்லாம் நேராக போகணும். இன்னைக்கு போகிறங்க பிரசவ வார்டு கண்டுபிடிக்க முடியுதா? தாயும் அழுவுறதில்ல, பிள்ளையும் அழுவுறதில்ல. புருஷங்கார சைடில் கடந்து அழுதுகிட்டு கிடக்குறான். ஏன்டா நீ அழுவுற? நான் தான் 1.5 லட்ச ரூபா பிரசவத்துக்கு கட்டினேன், அப்புறம் நான் தான் அழுவுன்னு கட்டு காட்டு கிடக்குறான். அப்போ சுகப்பிரசவம் போய் காசு கட்டி இன்னைக்கு பிரசவம் ஆகிற ஒரு சூழலில் வந்து விட்டுட்டாங்களே. இந்த காலம் மகிழ்ச்சியான காலம்னு பேச முடியுமா சார்? கம்மங்கூழு கேப்பங்கூழுன்னு சொல்லி கூழை குடிச்சிட்டு கூழாக வாழ்ந்தது அந்த காலம். இன்னைக்கு இவங்க ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு இந்த காலத்தில் ஒன்று விட்டுருக்கானே, அது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஃபாஸ்ட் ஃபுட்டு சமைக்கிறவனே அந்த சட்டியில் எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படி தூக்கி போட்டு தூக்கி போட்டு பிடிப்பான் பார்த்தீங்களா? சோறு மேலே போயிட்டு மேலே போயிட்டு வரும். என்ன சொல்கிறான்? இதை சாப்பிட்டா நீ மேலே போயிடுவே, இதை சாப்பிட்டா நீ மேலே போயிடுவே, இதை சாப்பிட்டா நீ மேலே போயிடுவே. அவன் சொல்கிறான், நமக்கு தான் புரிஞ்சு தொலைய மாட்டேங்குது. அதுலேயே நம்ம வீட்டு அடுப்புக்கும் அந்த கால அடுப்புக்கும் இந்த கால அடுப்புக்கும் ஒரு வித்தியாசம்தான். சட்டிக்கு கீழே அடுப்பு எரிஞ்சுன்னா அது எங்கள் கால அடுப்பு, சட்டிக்கு மேலே பூரா எரிஞ்சிச்சுன்னா அது இந்த கால அடுப்பு. அதுதான் சொல்கிறான், இதில் வச்சு தான் உனக்கு கொளுத்த போகிறான் அப்படிங்கிறா. தெரியாமல் அதை வாங்கி நம்ம சாப்பிட்றோம். அப்போ இந்த உணவு கலாச்சாரம் நல்ல காலம்னு சொல்ல முடியுமாண்ணே? யோசனை பண்ணி பாருங்கள். எதை எடுத்தாலுமே பிரச்சனை என்ன. அன்னைக்கு நீங்கள் பாருங்களேன், நெல்லை நல்லா லாஸ்ட்டாக எல்லாத்தையும் அடித்து கொண்டாந்து களத்தில் போட்டு மாடை வச்சு அந்த நெல்லை பிரிப்பாங்க. வைக்கலை தனியாக, மாடை தனியாக. அப்போ பிரிக்கிறப்ப இந்த மாட்டுக்கு மாஸ்க்கை கட்டுவாங்க பார்த்துறீங்களா? அது வாய் வச்சிடக்கூடாது, மேய்ஞ்சிக்கிட்டே சுற்றி வராதுங்கிறதுனால மாஸ்க் எடுத்து மாட்டுக்கு கட்டிட்டு மனுஷன் ஓட்டினான். இன்னைக்கு மாடு நல்லா இருக்கு, நம்மால் மாஸ்க்கை போட்டுக்கிட்டு சுற்றிட்டு அலையிறான். இப்போ ஒரு காலத்து உண்மையானா கை தட்டுங்க, இல்லாட்டி வேண்டாம், நிதர்சனத்தான் நான் பேசுகிறேன். இப்போ ஒரு காலத்தில் நீங்கள் தெருவில் பாருங்களேன், தெரு நாய்கள் ஸ்ட்ரீட் டாக்னு சொல்கிறோம்ல, அது நிறையா இருக்கும். நாம் நிற்போம், முனிசிபாலிட்டிலேருந்து ஒரு நாய் பிடிக்கிற வண்டியை வச்சு முனிசிபாலிட்டிலேருந்து வந்து நாயெல்லாம் பிடிச்சி வண்டியில் ஏற்றிட்டு போனாங்க. நாம் நின்று வேடிக்கை பார்த்தோம். இந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் நாயெல்லாம் விட்டுட்டான். நம்மளை பிடிச்ச முனிசிபாலிட்டி வண்டியில் ஏற்றினா நாய் நின்று வேடிக்கை பார்த்துட்டு, இந்த அவனை கூட்டு போங்க சார், அவன் தான் என்னை கல்லை விட்டு எரிஞ்சான். அப்போ இந்த காலம் எப்படி சார் மகிழ்ச்சின்னு சொல்ல முடியும்? நீங்கள் எல்லா விஷயத்துலையும் பாருங்களேன். அன்னைக்கு சாப்பாடை சமைச்சு சமைச்சு எங்கள் அப்பத்தாலாம் தட்டில் போட்டான். இன்னைக்கு என் பொண்டாட்டி சாப்பாடை சமைச்சு சமைச்சு நெட்டில் போடுறாயா. சாப்பிட முடியுதா? குக் பண்ணி சாப்பிட்டது அந்த காலம் சார். இன்னைக்கு புக் பண்ணி சாப்பிட்றாங்களே, இந்த காலம் மகிழ்ச்சி நம்ம எப்படி சார் சொல்ல முடியும்? எதை எடுத்தாலும் பிரச்சனை சார். அதுல இந்த 500 நோட்டு 1000 நோட்டு செல்லாதுன்னு ஒரு சட்டம் போட்டாங்கல்லண்ணே.
ஆ
ஒருத்தன் ஓடி வந்து என்கிட்ட கேட்குறான், சார் இந்த 500 நோட்டு 1000 நோட்டுலாம் செல்லாதுன்னு ஒரு சட்டம் போட்டாங்களே. ஆமாம், அதுக்கு என்னடா இப்போ? அதே போல் இது வரைக்கும் நடந்த கல்யாணம்லாம் செல்லாதுன்னு ஏதாவது சட்டம் போடுவாங்களா? இருந்தால் சொல்லுங்கள் சார்.
அவனுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கான் பார்த்தீங்களா? எதை எடுங்க, இப்போ பொய் சொல்கிறான் சார் அதிகமாக. இப்போ நாங்களாம் வாத்தியாரில் ஒரு காலத்தில், அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வாத்தியாரை கண்டு பிள்ளைங்க ஐயையோ வாத்தியாரான்னு தெரிச்சு அடிச்சு ஓடினான். இன்னைக்கு வாத்தியார் தெரிச்சு அடிச்சு ஓடுறாரு, ஐயையோ ஸ்டூடெண்ட்ஸ் வரான்டான்னு. ஏன்னா எப்போ எங்கே குத்துவானே தெரியல, பேசவே முடியல சார் அவன்கிட்ட. காவிரி தென்பண்ணை பாலாறுனார் வாத்தியார். பையன் எந்திரிச்சு சொன்னா, எங்கள் வாத்தியார் மண்டைகள் கோளாறு. 1ஆம் மாதம் ஜனவரி, 2ஆம் மாதம் பிப்ரவரி, 10ஆம் மாதம் என்னடா டெலிவரின்ட்டான். கணக்கு வாத்தியார் போய் பாடம் சொல்கிறேன்னு 1000 கிலோ ஒரு டன், 3000 கிலோ எவ்வளோ டன் டன் டன்னு நான் பாருங்க. அன்னையோட வாத்தியார் பாடம் நடத்த விட்டது தான். எதை கேளுங்க அண்ணா, எனக்கு இப்போ என்ன எக்ஸாமுக்கு ஃப்ளையிங் ஸ்குவாடு, அதாவது பிட் அடிக்கிறானான்னு போய் பிடிக்கணும்.
ஆ ஆ ஆ
எனக்கு ஒரு 10 ஸ்கூலுக்கு கொடுத்தாங்கண்ணே. நேராக ஜீப்பில் போய் பிட் அடிக்கிறானான்னு செக் பண்ணுறேன். 8 ஸ்கூல் எந்த பிரச்சனையும் இல்லை. பப்ளிக் எக்ஸாம் நடந்துச்சுல, 9வது ஒரு ஸ்கூலுக்கு போகிறேன். ஒரு பையன் பிட்டு அடிக்கிற மாதிரியே பாக்கெட்டில் கையை விடுறான், பிட்டு எடுக்க மாட்டேங்கிறான், எக்ஸாம் எழுதுறான். விட்டு அடிக்கிற மாதிரியே கையை விடுறான், பிட்டு எடுக்க மாட்டேங்கிறான். நான் போய் செக் பண்ணுறேன், பிட்டு இல்லை. அப்புறம் ஏன்டா பிட்டு அடிக்கிற மாதிரியே கையை விடுறேன்னு. நீங்கள் இங்கே யார் சார்? நான் சொன்னேன், நான் ஃப்ளையிங் ஸ்குவாட். தமிழில் சொல்லுங்கள், பறக்கும் படைன்னு. நீங்கள் பறக்கும் படை, எனக்கு அரிக்கும் படை, அப்பப்போ உள்ள விட்டு சொரிஞ்சுக்கிறேன், நீங்கள் பாட்டில் போங்க சாருங்கிற ஐயா. வாத்தியாருக்கு இந்த காலத்தில் பசங்க மரியாதை கொடுக்குறாங்களாண்ணே? எதை எடுத்தாலும் பிரச்சனை என்ன, குடும்ப உறவுகளில் சந்தோஷம் இல்லை. எங்கள் ஊரில் ஒரு ஆளுக்கு லாட்ரி சீட்டில் பணம் விழுந்துருச்சு. அவன் தம்பி பொண்டாட்டி தெருவில் இருக்கிற அத்தனை பேத்துக்கு பாயாசம் வச்சு கொடுத்தா நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமாக அந்த பெண்ணுக்காக கொடுங்க. அடா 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 அடா, ஓன் புருஷன் பிரைஸ் வாங்கினாலும் பரவாயில்ல, உன் புருஷனோட அண்ணனுக்கு லாட்ரி சீட்டில் பணம் 5 கோடி விழுந்ததுக்கு பாயாசம் கொடுக்குறியே, அவ்வளோ ஒற்றுமையா? அதுக்கு அந்த தெருவில் கேட்டதுன்னு இந்த பொம்பளை சொன்னிச்சு, அட போடி கூறு கட்டவள, அவனுக்கு பரிசு விழுந்ததுக்கு இந்த பாயாசம் இல்லை, அந்த லாட்ரி சீட்டை அவன் தொலைச்சு விட்டான், அதுக்கு தான் அந்த பரிசு அப்படின்னு. அவன் அந்த குடும்பம் வரும் அப்படி இருக்கா இல்லையா? ஒருத்தன் திருடன் நைட்டு 12 மணிக்கு வீட்டுக்குள்ளே பூந்து இருந்த நகை நட்டை பூரா எடுத்துட்டு கிளம்புனான். உடனே இவன் சொன்னான், திருடன் சார், திருடன் சார், திருடினதான் திருடினீங்க, என் வீட்டில் எல்லாத்தையும் திருடி விட்டீங்க, எய்த்த வீடு தான் என் நாத்தனா வீடு, அவள் வீட்லேயும் எதையாவது திருடிட்டு போங்க, எல்லாத்தையும் காலையில் அவள் இலக்காரமாக என்னை பார்த்து நைட்டியை போட்டுக்கிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பா, என்னால் தாங்க முடியாது, என் நாத்தனா வீட்லேயும் திருடிட்டு போங்க. அதுக்கு அவன் சொன்னான், அட போடி கூறுகட்ட சிரிக்கி, ஃபஸ்ட்டு அவள் வீட்டுக்கு தான் திருட போனேன், அவள் சொல்லித்தான் நான் உன் வீட்டுக்கே வந்தேன்னா அவன். குடும்ப உறவு இந்த காலத்தில் இந்த லட்சணத்தில் இருக்குது, இதை மகிழ்ச்சின்னு சொல்ல முடியுமா சார்? சினிமா தேட்டருக்கு படமாக்க போனோம் சார். அன்னைக்கு எப்படி டென்ட்டு கொட்டாதான் இல்லையா, மொதல் ஆட்டம் ரெண்டாவது ஆட்டம், பகல்லாம் மேட்னி ஷோலாம் பார்க்கவே முடியாது. மொதல் ஆட்டம் ரெண்டாவது ஆட்டம், ஃபஸ்ட்டு ஷோ செகண்ட் ஷோ. இருட்டானதுக்கப்புறம் தான் படம் போட்டான். நம்ம ஆள் படம் பார்த்துக்கிட்டு இருக்கப்பவே அத்தை பொண்ணு வந்திருக்கும். ஒரு சின்ன குறுக்கால ஒரு செவுரு, அங்கே ஆண்கள் இங்கே பெண்கள். இவன் அத்தை பொண்ணு மேலே ஒரு கல்லை தூக்கி அப்படி போட்டு உட்காந்துக்குவான். பின்னாடி உட்காந்து சும்மா இருக்க மாட்டான். இவன் யார் மேலே போட்டான்னு பார்ப்போன்னு இவன் எட்டி பார்ப்பான் பாருங்க, இவன் தான் கல்லை தூக்கி போட்டான்னாட்டுன்னு ஊரே கட்டி வச்சு அவனை போட்டு அடிச்சாங்க. ஆனாலும் கூட அந்த மாதிரி சினிமா பார்த்து ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. இன்னைக்கு சினிமா தேட்டர் போங்க, எல்லாம் டிக்கெட்டே 500 ரூபா 600 ரூபா, பாப்கார்ன் ஐஸ்கிரீமு எல்லாம் 10 ரூபா விற்றதெல்லாம் 50 ரூபா 100 ரூபா விற்கிது. ஒரு குடும்பத்துக்கு ஃபேமிலியை கூட்டு போனோம்னா தனியாக அதுக்கு ஒரு இஎம்ஐ கட்டணும். அந்த மாதிரி நீ காலம் மாறிடுச்சு. அதுலேயும் சினிமா தேட்டருக்கு போனோன்னா பிரச்சனை இல்லை. ஒரு அரை மணி நேரம் லேட்டாக போகிற ஆள்லாம் பாருங்க, இந்த காலத்தில் படி இல்லாத இடத்துலாம் படி இருக்கிற மாதிரியே காலை வச்சு படி இருக்கிற இடத்துல வைக்க தெரியாமல் ஊட்டி குப்புற அடிச்சு மொந்துன்னு உளுந்து அன்னைக்கு ஒருத்தன் இருட்டில் தடவிட்டே மூக்கை தொட்டு வந்து கேட்குறான், அண்ணன் ஆளாக உட்காந்துருக்கேன், ஏன்டா மூக்கு இருந்தால் ஆள் இருக்காது. பிரேக்கில் போகிறப்ப என் காலை மிதிச்சுட்டு போயிட்டானே. ரிட்டன் வரப்ப கேட்டான், சார் நான் உங்கள் காலை தானே மிதித்தேன், சாரி கேட்கறானாட்டுக்கு ஆமாம் சார் அப்படின்னேன். நான் இந்த ரோலை தான் உட்காந்தனாங்கிற அடையாளத்துக்கு லெக்கு வச்சுட்டு போனேங்கிறானே, இந்த காலம் மகிழ்ச்சின்னு சொல்ல முடியுமா சார்? அண்ணே இந்த காலம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, உங்களை சாட்சியாக வச்சு நம்ம மக்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம் ம்
குறிப்பாக கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி, ஓகேவா?
ம்
கரெக்டாக பதில் சொல்லுங்க. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இப்போ இருக்கிற மனைவியே எனக்கு பொண்டாட்டியாக வரணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பார்ப்போம்.
ஆ கை அங்கே ஒரு ஆள் கை தூக்கியிருக்காரு.
அது ஏன் தூக்குறாரு?
ஏன் தூக்கியிருக்காருன்னே தெரியாமல் தூக்கியிருக்காரு.
இல்லை
இந்தா கை தூக்கணுன்னு.
இல்லை அங்கே ஒரு அண்ணன் கை தூக்குறாரு. ஏன்?
ம் ம்
பக்கத்தில் வீட்டுக்காரமா அந்த கருவாங்க கேட்கறான், அவளை தன்னை மட்டும் தூக்கு கையை ஒரே இட்டி வளாவில் வலி தாங்க முடியாமல் ஐயோன்னு நெளிஞ்சுக்கிட்டு தூக்குறாரு. ஒரு அண்ணன் கன்ஃபியூஸ் ஆகி ரெண்டு கையை தூக்கிட்டார். அது கணக்கு வேறங்கிறது அவருக்கு தெரியல. இப்போ இதே கேள்வியை தாய் குலத்தில் கேளுங்களேன், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமானா எல்லா எனக்கு தெரியுமே எல்லாம் தூக்குவீங்க.
ஆ
ஏன்? அன்பு பண்பு பாசமா எந்த ஜென்மத்தில் இப்படி ஒரு இளிச்சவாய் புருஷன் எனக்கு கடப்பார், அந்த காரணம் தான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த காலம் மகிழ்ச்சியா இருக்கா? அதில் இப்போ பெண்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன்னா உங்கள் சார்பா, குறிப்பாக கல்யாணமான பெண்களுக்கு, ஓகேவா?
ஆ
புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை மணிப்பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சிருக்கங்கிற பெண்கள்லாம் கை தூக்குங்க பார்ப்போம்.
முதல்ல மணிப்பரிசு வச்சிருக்காள் கை தூக்குங்க.
அப்படியா? அதில் ஒரு அக்கா சொல்லுது, அந்த ஆளை வீட்டில் வச்சுக்கிறதே பெருசு, இல்லை மணிப்பர்ஸில் வர வச்சுக்கணுமா, மணிப்பர்ஸில் ரோசு சட்டக்காரா அப்படின்னு திட்டுறாங்க. அதில் இன்னொரு அக்கா சொல்லுது, அவன் வந்து பார்க்க வாடி போகிறான், சும்மா கையை தூக்கி விடுறீ அந்த டீலிங். ஆனால் நிஜமாக சொல்கிறேன், இந்த இடத்துல பெருமையோட சொல்கிறேன், ஏன் மிஸ்ஸஸ் என்னோட பாஸ்போர்ட் சைஸ் இப்போ ஒன்றும் இல்லைண்ணே, ரெண்டு ஃபோட்டோவை மணிப்பர்ஸ்லேயே வச்சுருக்கா, நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமாக கொடுங்கக்கா.
ம்
அவ்வளோ பாசம் ஆடின்னு கேட்குறேன், இதை வச்சு தான் லோன் வாங்கணுங்கிற ஐயா. என் ஃபோட்டோ வச்சு ஊர் பூரா லோன் வாங்கிறேன், நான் இஎம்ஐ கட்டிக்கிட்டு கிடக்கிறேனே, இந்த காலம் மகிழ்ச்சின்னு சொல்ல முடியுமா? ஒரு காலத்தில் ஃபோன் இருந்ததுண்ணே, நீங்கள் சொன்ன மாதிரி அன்னைக்கு ஃபோன் இருந்தது. பையன் வீட்டில் ஃபோன் அடிக்கும், அது எப்படின்னா லேண்ட்லைன் தான் இருந்துச்சு, எல்லாம் சுற்றி விட்டு தான் பேச முடியும். ஃபோன் அடித்த உடனே பையன் கத்துவான், அப்பா ஃபோன் ஃபோன். வயக்காட்டில் வேலை பார்த்தவர் வீட்டுக்குள்ளே ஒடியாந்து வந்து ஹலோ அப்படின்னு பேசினார். இப்போவும் ஃபோன் அடிக்குது, வீட்டுக்குள்ளே அடிக்குது, எடுத்துட்டு வயக்காட்டுக்கு ஓடுறான், ஹலோ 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 ஹலோ. ஏன்? அங்கே தான் டவர் கிடைக்குதான். அன்னைக்கு ஒருத்தர் பார்க்குறான், லாரிக்கு அடியில் படுத்துக்கிட்டு ஹலோ ஹலோங்கிறான். ஏன்டாங்கிற, இங்கே தான் டவர் கிடைக்குது. நான் சொன்னேன், லாரி எடுக்கிற வரைக்கும் டவர் கிடைக்கும், லாரி எடுத்தா அப்புறம் நீயே கிடைக்க மாட்டேன், வலிச்சு தாண்டா எடுக்கணும், தயவு செஞ்சு தான் நான் வடான்னு. அப்போ காலம் எப்படி மாறி போச்சு. அன்னைக்கு ஃபோன் அடித்தோம்னா நேராக ஆட்களே பேசுவோன்னே. இன்னைக்கு ஃபோன் அடிச்சோன்னா அரை மணி நேரம் உள்ள ஒரு பொம்பளை பிள்ளை பேசுகிறேன்.
ஆ
மாத வாடகை ரூபாய் 30 மட்டுமே, தமிழுக்கு வேண்டுமா எண் 1 அமுக்கவும். ஆங்கிலத்தில் வேண்டுமா 2 எண்ணை அமுக்கவும். ஹிந்தி கேட்கலையே 3 எண்ணெய் அமுக்கவும். ஒருத்தன் ஓடி வந்துட்டு கேட்கறான், சார் இதுக்குள்ள ஒரு பொம்பளை பிள்ளை என்னை அமுக்கவும் என்னை அமுக்கவும் என்னை அமுக்கவும் சொல்லுது, அட்ரஸ் இருந்தால் வாங்கி கொடுங்க சார் வந்து கேட்குறானே. இந்த காலம் மகிழ்ச்சி சந்தோஷம்னு சொல்ல முடியுமாண்ணே? எல்லா இடத்துலையும் பாருங்க, இன்னைக்கு சிக்கல் நிறைந்த வாழ்க்கையா இருக்க. மகிழ்ச்சி ஹேர் ஸ்டைல பாருங்கண்ணே. ஒரு காலத்தில் கிராமத்தில் நம்ம ஊருக்கெல்லாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, முடி வெட்டி விடுற ஒரு அண்ணன் தான் இருப்பார். ஒரே மாதிரி வெட்டி விட்டுருப்பாங்க. முன்னாடி விட்டு பின்னாடி பார்த்தா போகிறது சுரேஷா குமாரான்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா மாற்றி வெட்ட தெரியாது அவருக்கு, அப்படி தான் வெட்டுவார். ஆனால் மகிழ்ச்சி இருந்துச்சு அன்னைக்கு. இன்னைக்கு பாருங்க, டிசைன் டிசைனாக ஹேர் ஸ்டைல் வைக்கிறான் ஐயா. ஒரு பயலை பார்க்குற முடிய பூரா வளர்த்து இப்படி தூக்கி போட்டிருக்கானே, என்னடா இதான் வைக்க போகிற கட்டிங்க அப்படிங்கிறான். இன்னொரு பயலை பார்க்குற ரெண்டு பக்கமும் ஒட்ட விட்டு நடுவில் மட்டும் நட்டுக்கிட்டு நிற்கிது. இது என்னடா இதான் ஸ்பைக் கட்டிங். அன்னைக்கு இன்னொருத்தனை பார்க்குறேனே, நாக்காம்பூச்சி கோடு போட்டு 4 நாள் கோடு போகுது. ஏண்டான்க்கிறேன், இது 8 வழி பசுமை வழிச்சால பிரச்சனையில் நிற்கிது, தீர்ப்பு வந்து நான் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன், நீ போய் வேலையை பார்த்துக்கிட்டுங்கிறானே. அப்போ இன்னைக்கு உடை கலாச்சாரம் சரியில்லை, உணவுப் பொருள் சரியில்லை, அந்யோன்யம் சரியில்லை, குடும்பம் சரியில்லையே. இந்த காலம் மகிழ்ச்சின்னு நம்ம சொல்ல முடியுமா? யோசனை பண்ணி பாருங்க. பெத்தவங்களை ஏமாத்துறான் சார். அன்னைக்கு படிக்கலை நாங்கள், உண்மைதான். ஆனால் அப்பாவுக்கு உதவியாக காடுகரையில் போய் வேலை பார்த்தோம். இன்னைக்கு படிக்கலை, ஆனால் ஏமாத்துறான். ஒரு அப்பாவை பார்த்து நான் கேட்டேன், பையன் இன்ஜினியர் படித்தான்னு சொன்னீங்களே, பாஸ் பண்ணிட்டாரா, முடிஞ்சா? தம்பி இன்ஜினியர்லாம் முடிஞ்சு, இப்போ அரியர்னு ஒரு மேப்படிப்பு இருக்கான், அது இன்னொரு 6 மாசத்துல படித்தா வேலை கிடச்சிருன்னு சொல்லியிருக்கான். ஃபெயிலாக போனதை மேப்படிப்புன்னு அப்பான்ட்ட போய் சொல்லியிருக்கான் சார். எவ்வளோ சிக்கல் நிறைஞ்ச வாழ்க்கையாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இந்த காலம் மகிழ்ச்சின்னு சொல்ல முடியுமா சார்? ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்யணும்னு ஆசைப்பட்றேன். ஏன் தெரியுமா? உணவு கலாச்சாரமாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், இறை பக்தியாக இருக்கட்டும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணமாக இருக்கட்டும், எதுவுமே இல்லாத நெருக்கடியான காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோமே, இந்த காலம் மகிழ்ச்சின்னு சொல்ல முடியுமா சார்? நான் இப்போ ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த செய்திக்கான கேள்விக்கு பதில் யாராவது நீங்கள் சொன்னீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், 1000 ரூபாய் ஏன்ட்ட இல்லாட்டினாலும் எங்கள் நடுவர் முத்தண்ணன்ட்டேருந்து வாங்கி உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. ஏன் தெரியுமா அதை சொல்கிறேன்? எங்கள் டீம் தான் ஜெயிக்க போதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது அந்த இருக்கிற ஏமாளி. எங்களுக்கு தீர்ப்பு தர போகிறது குக்கு வித்து கோமாளி. அதனால் அவர்கிட்ட நான் ப்ரைஸ் வாங்கி தர்றேன். இப்போ நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி. ஒரு ஊரில் கிராமத்தில் ஒரு பிரசவித்த பெண், அந்த பெண்ணுடைய கணவன் தவறிட்டார், இறந்துடுறார். இறந்த உடனே அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு வயசான மூதாட்டி என்ன பண்ணா, ஒரு பித்தளை சொம்புல தண்ணியை நப்பி, பிச்சு பூ இருக்குல்ல, பூ வகையில் நிறையா இருக்குது, கனகாமரம், மல்லிப்பூ, அந்த பூ இந்த பூன்னு, அந்த மாதிரி பிச்சு பூன்னு ஒரு வகையான பூ இருக்குது. ஒரு 3 பூவை அந்த செம்பில் போட்டு கொண்டாந்து நடு ரோட்டில் எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி ஊற்றுனான். ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க அந்த காலத்தில் அப்படிங்கிறது யாராவது பதில் சொல்லுங்கள், நான் சத்தியமாக 1000 ரூபா தர்றேன். நல்ல ஒரு கைத்தட்டல அந்த பெண்ணுக்கு தாராளமாக கொடுங்க, நல்ல ஒரு கைத்தட்டல கொடுங்க. எக்ஸலண்ட்.
ஏன் அந்த பொண்ணு வாட்ஸ்அப் உங்களை அனுப்பியிருந்தாங்களா?
ஏன் தெரியுமா அந்த செய்தி நகைச்சுவைக்காக சொன்னாலும் இதில் தமிழை ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உள்ள வச்சான் சார். அந்த காலத்தில் ஒரு பெண் பிரசவித்திருந்தான்னா ஒரு 7 மாதம்னு வச்சுக்கோங்களேன், வயிறு பெருசாக இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் ஒரு 3 மாதம் 4 மாதங்கிறப்ப வயிறு பெருசாக இருக்காது. அந்த காலகட்டத்தில் அந்த கணவன் தவறிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு எப்படியா இருந்தாலும் அவனுடைய வயிற்றுல அந்த பிள்ளை வளர்ந்துகிட்டு இருக்கும். ஒரு 6 மாதத்தில் அந்த டெலிவரி ஆனதுக்கப்புறம் இவ புருஷன் தான் செத்து போயிட்டானே, இவளுக்கு எப்படி பிள்ளை பிறந்துச்சுன்னு அந்த பெண்ணுடைய கற்பை தப்பாக பேசக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால அதே சமயம் எல்லாத்தையும் போய் சொல்ல முடியாது. இப்போ செத்து பொண்ணோட பொண்டாட்டி மாசமாக இருக்கான்னு எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அப்போ தமிழை என்ன பண்ணால் அந்த மாதிரி வாழக்கூடிய பெண்ணுடைய மானத்தை நிலைநிறுத்துறதுக்காக பழங்காலத்தில் எங்கள் காலத்தில் அந்த காலத்தில் ஒரு சாங்கியத்தை வச்சான் சார். ஒரு செம்பில் தண்ணியை நொப்பி எத்தனை பிச்சு பூ போடுறாங்களோ அத்தனை பிச்சு பூ நடு ரோட்டில் ஊத்துறப்ப அந்த ஊரில் இருக்கிறவங்க அவங்களா புரிஞ்சுக்கணும். அந்த பெண்மணி புரிந்து கொண்டது போல இதில் 3 பூ போட்டிருந்தான்னா அந்த பெண் இப்போ 3 மாசமா கர்ப்பமாக இருக்காடா, 4 பூ போட்டிருந்தான்னா 4 மாதம் கர்ப்பமாக இருக்கா, இன்னொரு 6 மாசத்துல அவளுக்கு சுகப்பிரசவம் பிறந்துரும், குழந்தை பிறந்துரும். பிறந்ததுக்கு அப்புறம் இவளுக்கு கணவனே இல்லையே, இவனுக்கு எப்படி பிள்ளை பிறந்ததுன்னு யாரும் தப்பா நினைக்காதீங்க, அவ இப்ப மாசமா இருக்கான்னு சொல்லி கணவன் இறந்த பிறகும் கூட அவனை நம்பி வந்த பெண்ணுக்கு மான மரியாதையை தேடி தந்தது அந்த காலம் சார். இன்னைக்கு அந்த பழக்க வழக்கம் இருக்கா சார் உங்கள்கிட்ட? கணவன்னா யாருன்னே தெரியாம சுத்தக்கூடிய காலம் இந்த காலம்னு சொன்னா எல்லாவற்றிலும் சரி, அந்த காலத்தை விட இந்த காலம் பக்கத்தில் கூட நெருங்க முடியாது என்கின்ற ஒரே காரணத்தினால கூழு சுண்டல் வேர்க்கடலை வத்தக்கடி வடுமாக்கா சுண்டக்கஞ்சி சுட்டவாழை மக்காத்தோல் நீர்மோர் பேட் தண்ணி இளநீ இராத்துக்கு கடன் முட்டை கம்யூனிட்டி வெள்ளரிக்காய் அவிச்ச முட்டை ஆஃப் ஆயில் ஆம்லேட்டு இவங்க பேசுகிற பேச்சு இது எல்லாமே டூப்பு. அந்த காலமும் நாமக்கல் ரசிகர்கள் தான் டாப்பு, எங்களுக்கு தான் நீங்கள் தரணும் தீர்ப்பு, இல்லாட்டி எதிரணிக்கு இந்த மக்களே வைப்பாங்க ஆப்பு என்று சொல்லி. நடுவர் அவர்களே, எங்க பக்கம் நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க புத்திசாலி,
ஆ, என்னப்பா
எங்க பக்கம் நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க புத்திசாலி,
இல்லாட்டி தூக்குவாளியா?
ஏன்னா நாங்க ஜெயிச்சிடறோம்ல.
ம்
எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள், ஏன்னா அவங்கள்ட்ட நாங்க தோத்துறோம்ல.
ம் ம்.
நடுவர் நீங்க எங்க பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி, எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள். எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும். அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால நல்வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லுகிறேன். வாழ்க்கையில நிறைய வகை மக்கள் நம்ம சொல்றோம்ல, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. வாழ்க்கையில ரெண்டே பேர் தான். யார் யார் தெரியுமா? ஒன்று நமக்கு பிடித்தவர்கள், இன்னொன்று நமக்கு பிடிக்காதவர்கள். பிடித்தவர்களோடு நேரத்தை அதிகமாக செலவு செய்யுங்கள், அதில் உங்கள் மனதை ஈரப்படுத்தும். பிடிக்காதவர்களை ஒரு கணம் நினைத்து பாருங்கள், அது உங்கள் மனதை ஈரப்படுத்தும் என்று சொல்லி, வயிற்றுக்குள் சென்றுவிட்ட அரிசிக்கும் வயிற்றுக்குள் சென்றுவிட்ட அரிசிக்கும் வாயோடு நின்றுவிட்ட அரிசிக்கும் வித்தியாசங்கள் நிறைய உண்டு. வயிற்றுக்குள் சென்றுவிட்ட அரிசிக்கும் வாயோடு நின்றுவிட்ட அரிசிக்கும் வித்தியாசங்கள் நிறைய உண்டு. போராடி வெல்லுகின்ற மனிதருக்கும் போராடி வெல்லுகின்ற மனிதருக்கும் தேங்கி நில்லுகின்ற மனிதனுக்கும் வித்தியாசங்கள் நிறைய உண்டு. நடந்து செல்ல நண்பர்கள் போதும், நடந்து செல்ல நண்பர்கள் போதும். ஓட வேண்டுமென்றால் கண்டிப்பாக எதிரிகள் தினம் தினம் வேண்டும் என்ற நல்ல செய்தியை சொல்லி, சூதாடி பெறுவதல்ல வாழ்க்கை, சூதாடி பெறுவதல்ல வாழ்க்கை, போராடி பெறுவதுதான் வாழ்க்கை என்று சொன்னால், அவங்க சொன்னாங்க 600க்கு 600 நாங்கள் மதிப்பெண் எடுக்கிறோமேன்னு. ஒன்னே ஒன்று சொல்லட்டுங்களா? இவ்வளோ நவீனம் விட்டு ஆசிரியரே இல்லாமல் யூடியூப்ல பார்த்தாலும் நீங்கள் மதிப்பெண் எடுக்கக்கூடியது பெருமை அல்ல. யூடியூப் காலம் இல்லாமலே, தொழில்நுட்பம் இல்லாமலே படித்து படித்து, கரண்ட் வசதி இல்லாத காலகட்டத்திலும் படித்து படித்து 500க்கு 250 எடுத்ததே மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி, எந்த காலம் எடுத்து பார்த்தாலும் மக்களின் பொற்காலம் என்பது அது அந்த காலமே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி, நடுவர் பெருந்தகை கூட இந்த கால அல்லி அர்ஜுன் போல இல்லை, புஷ்பா திரைப்படத்தின் அல்லி அர்ஜுன் போல அவர் இல்லை, பார்ப்பதற்கு அந்த கால உலகம் சுற்றும் வாலிபன் எம்ஜிஆர் போலல்லவா இருக்கிறார் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.